தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜூன் எட்டாம் தேதி மதுரை வருகின்றார், திமுக அதிர்ச்சி. ஜூன் எட்டாம் தேதி மதுரை வருகின்றார், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஜூன் ஒன்றாம் தேதி திமுக மதுரையில் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியது. நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இந்த பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில் கூட்டியது. தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிற ஜூன் எட்டாம் தேதி மதுரை வருகிறார். திமுகவுக்கு போட்டியாக இவர் மதுரையில் பாஜக கூட்டத்தை நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. தென் மாவட்டத்தை சார்ந்த பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த வியூகங்கள் வகுப்பதற்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறார். மேலும் அமலாக்கத்துறை வட்டத்துக்குள் உதயநிதி கொண்டு வரப்பட்டுள்ளார். மேலும் உதயநிதி கைது பற்றி இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா, அண்ணாமலை, ராமசீனிவாசன், ஆனந்தன் உள்ளிட்ட பாஜக முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிகிறார். திமுகவை வீழ்த்துவதற்காக இந்த கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்துக்கு போட்டியாக அமித்ஷா மதுரையில் பாஜக கூட்டத்தை கூட்டியுள்ளார். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.